சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோன்னு சொல்லலாம், ஒரு அழகான வீடியோன்னு சொல்லலாம். அந்த வீடியோ என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா எல்லாத்துக்குமே தெரியும், ஆஹ் நம்ம மகிழன் இல்லம் பால் காய்ச்சு நாட்கள் வந்து கிட்ட நெருங்கிருச்சு அப்படின்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும்,
இந்த வீடியோ நீங்க எதுக்குடா போடுறீங்க அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம்.
கேட்கலாம்.
நீங்க கேட்டாலுமே நாங்க வந்து அதுக்கு அதுல வாங்கிக்க மாட்டோம்.
ஆமா
ஏன்னா அது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான்.
ஆமா,
ஆஹ் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா மகிழன் இல்லம் பால் காய்ச்சோட இன்விடேஷன் வந்து நம்மளுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. ஆஹ் அனுப்பிட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லிட்டாங்க, அண்ணாட்ட சொல்லிருங்க, எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருங்க நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, அன்னைக்கே நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அப்பவும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. மறுபடியும் நேத்து ஃபோன் பண்ணி இன்விடேஷன் அனுப்பிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தப்போ ஆடி மாசம்னால இன்விடேஷன் வந்து எதுவும் கொண்டு வரல. ஆவணியில தான் கொடுக்கணும்க்கா, ஆவணி மாசம் தான் எல்லாத்துக்கும் கொடுக்க ஸ்டார்ட் பண்றோம். நாங்க வந்து இந்த சைட்ல வந்தா கண்டிப்பா நான் வந்து வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போறேன், இல்ல அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வந்து இன்விடேஷன் வந்து நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க வந்துடணும், நான் போன்ல எல்லாம் அனுப்புறேன்னு சொல்லி நீங்க வந்து என் மேல கோச்சுக்க கூடாது, நான் எப்படி சொன்னாலும் நீங்க வரணும்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. ஆஹ் கண்டிப்பா நாங்க வந்து அவங்க சொல்லணும், சொல் ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நாங்க எதுவுமே நினைக்க மாட்டோம்.
நினைக்கல.
அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான் அவங்க இவ்வளவு தூரம் சொன்னது. அவங்க வந்து எங்க கூட வந்து எத்தனை வருஷமா டிராவல் பண்றாங்க, நான் அவங்க கூட எத்தனை வருஷமா டிராவல் பண்றோம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆக போகுது. ஆஹ் அவங்கள எங்க எங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து அது ஒரு கோஇன்சிடென்ட் தான், அதுலதான் வந்து நடந்துச்சு. ஒரு மூணு வருஷமா தெரியும். மூணு வருஷமா தெரியும் அப்படின்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அது உண்மையாலுமே அவங்க வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். எங்களுக்கு வந்து முத முதல்ல வந்து இந்த சோசியல் மீடியால வந்து கிடைச்ச ஒரு உறவுன்னு பாத்தீங்கன்னா அவங்கதான்.
அவங்க தான்.
அது நான் உண்மையாலுமே சொல்வேன், அவங்கதான்.
அதாவது நாங்க டெய்லியும் ஃபோன் பண்ணி பேசலைனாலும் டெய்லியும் வந்து மீட் பண்ணிக்கலைனாலும் வந்து எங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் பேசுவோம், அவங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ பேசுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆஹ் அத அந்த அளவுக்கு இருக்குங்கிறத இப்போ வரைக்கும் எங்களோட நட்பு வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு.
தொடர்ந்துட்டு இருக்கு.
நட்பு, உறவு எல்லாமே இதுல வந்து கலந்துருக்கு.
கலந்து.
நிறைய பேர் கேக்குறீங்க, ஆஹ் அவங்க உங்களுக்கு வந்து சொந்தமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. ஏன்னா ஆஹ் வீட்டுக்கெல்லாம் வராங்க போறாங்க, அப்புறம் அடிக்கடி எங்கேயாவது மீட் பண்ணிக்கிட்டா அவ்வளவு ஜாலியா இருக்கும்ல, அதனால நிறைய பேர் கேக்குறீங்க. உண்மையாலுமே தாங்க, அதாவது கூட பிறந்தாதான் தங்கச்சியா, நம்ம நம்மளோட அப்பா அம்மா சைட்ல வந்து இருந்தாதான் அவங்க நம்ம சொந்தக்காரங்களா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்மளோட பழக்க வழக்க உண்மையா இருந்தா உண்மையாலுமே அவங்களும் வந்து நம்மளுக்கு உறவு தாங்க.
ஆமா, இந்த சொந்தம் கிடைச்சதே எங்களுக்கு ரொம்பவே ஒரு கொடுத்து வச்சிருக்குன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப நல்ல உறவு எங்களுக்கு வாழ்க்கையில. எங்களுக்கு இவங்க ராம்யோகா அவங்க கிடைச்சது ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான் நாங்க நினைக்கிறோம். என்னைக்குமே இந்த உறவை வந்து நாங்க என்னைக்குமே லைஃப் லாங்கா நாங்க தொடரணும். என்னைக்குமே எங்க எங்க எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரிவுகள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நாங்க எப்பவுமே நாங்க கேரண்டியா இருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நாங்க பேசுறதா இருந்தாலும் சரி, பழகுறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரிதான் இருக்கிறோம். எப்பவுமே எங்களுடைய உறவு தொடரும். ஆஹ் இதுல என்னன்னா நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஹ் ஹாப்பியா இருக்கிற நியூஸ் தான். ஆனா இதுல ஒரு சின்ன சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய பால் காய்ச்சி நடக்கிற வீடு புண்ணியாசனை பண்ற அன்னைக்கு எங்கனால வர முடியாது.
நாங்க வந்து
அதுதான் ஒரு சின்ன சின்ன விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். பட் ஆனா எங்களுக்கு அது ஆஹ் தவிர்க்க முடியாத ஒரு நாளா போச்சு அன்னைக்கு.
நல்லா போச்சு அன்னைக்கு.
அதுதான் பிரச்சனையே.
மகளிர் இல்லம் வந்து ஆரம்பிச்ச ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து நிலவக்கால் வைக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் அது வந்து அதுவும் சரி, அது ஒரு எதிர்பாராத நி நிகழ்வுகள் தான் எல்லாமே. நாங்க போனது, அங்க இருந்தது. ஆஹ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடு கட்டுறதுக்கு வந்து பாலக்கால் போடுவாங்க இல்லைங்களா, அதுல இருந்து நிலவுக்கால் வைக்கிற வரைக்கும் நாங்க அவங்க கூட இருந்தோம்.
இருந்தோம்.
ஆஹ் அது வந்து எங்கனால வந்து உண்மையிலுமே நம்பவே முடியல, நம்ம ஆரம்பத்துல இருந்து கூடவே இருந்திருக்கோம் அப்படின்னு. அது வந்து நாங்க போகணும்ல போல, அவங்க சொல்லுவாங்க அந்த அந்த நேரத்துல எங்களோட சூழ்நிலைகள் எப்படி அப்படின்னு பார்த்துட்டு தான் நாங்க வருவோம்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி எங்களுக்கு அந்த ரெண்டு டைம் நல்ல சூழ்நிலை கிடைச்சது, நாங்க போயிட்டு வந்தோம். ஆனா இந்த டைம் வந்து ஆஹ் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால எங்கனால வந்து அந்த டயத்துல மகளிர் இல்லம் பால் காய்ச்ச அன்னைக்கு எங்களால இருக்க முடியல. அதுக்கு வந்து நாங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறோம். ஆஹ் இப்போ வந்து ஏன் அப்படின்னா ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குது ஆஹ் இவங்க சைட்ல, அண்ணா அவங்க சைடு, இவரோட சைட்ல. ஸோ அதையும் போய் பார்க்கணும். ஆஹ் அதுல வந்து நம்ம போக முடியாத சூழ்நிலை கிடையாது. ஆனா வந்து அதையும் முடிச்சுட்டு கண்டிப்பா நாங்க அதுக்கு போவோம். ஆனா எப்போ போவோம் எப்படி போவோம் அப்படின்னு கண்டிப்பா எங்களுக்கு தெரியல.
போகணும். தெரியல.
ஆனா வந்து ரொம்ப வருத்தமா தான் இருக்கு இந்த ஒரு இந்த ஒரு நாள்ல வந்து. ஏன்னா இந்த ஒரு நாட்களுக்காக தான் வந்து ஆஹ் நாங்க வந்து ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாவே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இருப்போம், மீட் பண்ணுவோம், எல்லாம் ஜாலியா இருப்போம்னு சொல்றது அவங்களும் வெயிட் பண்ணியிருப்பாங்க, நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் வந்து எங்கனால வந்து போக முடியல. அது ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கு.
அதுவும் இல்லாம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்க அன்னைக்கு வருவீங்களா வருவீங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்க எல்லாத்துக்கும் தான் இந்த வீடியோ மூலம் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான், வர முடியாது அந்த சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, அவங்க ஃபங்க்ஷனுக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்களையும் நம்ம மீட் பண்ணால் அது ஒரு ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கும். நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்க, நம்ம அவங்கள பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஃபேமிலியாக நிறைய பேர் அங்கே கிடைப்பாங்க, நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் அதில் ஒரு நினை சந்தோஷத்துல தான் இருந்தோம். பட் ஆனால் அந்த வீடு புண்ணியாசன் அன்னைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில நாங்கள் இருக்கோம். பட் ஆனால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு அடுத்த நாளோ இல்லை அதுக்கப்புறம் அந்த வாரமோ வீக்கோ ஏதோ ஒரு டேஸில் வந்து நாங்கள் கண்டிப்பாக போகணும், கண்டிப்பாக போ போகாமல் இருக்க மாட்டோம். இதைத்தான் நாங்கள் வந்து சொல்லலான்ட்டு ஒரு வீடியோவாக சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக சொன்னோம். நீங்கள் கேட்டதுக்காக. ஏன்னா நாங்கள் சொல்லி ஆகணும் இந்த டைமில். நீங்கள் அப்படி கேட்டிருக்கீங்க, லைவ்லேயும் கேட்டிருக்கீங்க, கமெண்ட்லேயும் கேட்டிருக்கீங்க, வரீங்களா வரீங்களான்னு. பட் ஆனால் வர முடியாத சூழ்நிலை, அதை தான் வந்து நாங்கள் சொல்லிடலாம் உங்ககிட்ட அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ.
நம்மளுக்கு இன்விடேஷன் அனுப்பிட்டாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். மேக்சிமம் வந்து எல்லாத்துக்குமே அனுப்பியிருப்பாங்க, எங்களுக்கும் அதே மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க. ஆஹ் இங்க பாருங்க, புதுமனை புதுமனை புகுவிழா, புதுமனை புகுவிழா என்ன போட்டிருக்காங்க? ராமயோகா மகிழன் இல்லம். எப்போ அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சு. இடம் வந்து சூரக்குளம். அவங்க இருக்கிற அவங்க வீடு இருக்கிற லொகேஷன் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்,
அங்கதான் பக்கத்துலயே வந்து மகிழோட ஸ்கூலும் இருக்கும். அந்த காட்டுல ஒரு காடு தாண்டி போனா மகிழனோட ஸ்கூலு. ஆஹ் ஆனா நல்லா இருக்கும். அந்த அவங்க இருக்கிற சைட்ல வந்து ஒரு வீடு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வீடு சென்டர் ஆஃப்ல இருக்கும். அவ்வளவு அழகா இருக்கும். யாரோட தொந்தரவும் இருக்காது. நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்துக்கலாம். யாரோட டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது அங்க. மொத்தத்துல நம்ம உண்டு நம்ம வேலையுண்டுன்னு இருக்கலாம். ஆனா சூப்பரான பிளேஸ். ஏன்னா நாங்க போயிருக்கோம், அதனால வந்து எங்களுக்கு தெரியும் சூப்பரான பிளேஸும் அவ்வளவு அழகா இருக்கும்.
போயிருக்கோம்,
வீடும் அந்த அளவுக்கு அழகா கட்டியிருக்காங்க. நான் முன்கூட்டியே பார்த்துட்டேன் வீட்டை எல்லாம். ஆனா வந்து பட் வந்து நம்ம போட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் போடணும் இல்லைங்களா? அது அதனால வந்து நாங்க அது எதுவுமே நாங்க போட மாட்டோம்.
போடல,
ஆனா வீடெல்லாம் சூப்பரா இருக்கு. நாங்க போய் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி செங்கல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. அப்ப பார்த்ததுக்கும் இப்போ பாக்குறதுக்கும் வீடு சூப்பரா இருக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
இந்த வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு அவங்களோட வேர்வை துளிகளும் அவங்களோட கஷ்டங்கள் தான்.
உழைப்பு,
அது எல்லாமே அவங்களோட உழைப்பு தான். மெயினா பாத்தீங்கன்னா அம்மா அப்பா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட உழைப்பு இல்லாம இந்த இந்த அளவுக்கு வீடு வந்து இவங்களால கட்டியிருக்கவே முடியாது. ஸோ வந்து இந்த வீடு வந்து கட்டி இவங்க இந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணி இருக்கிறதுக்கு கார்த்திஸ்வரராவ் எங்களுடைய வாழ்த்துக்கள் ராம் யோகாவிற்கு.
வாழ்த்துக்கள்.
நீங்க இப்பவும் போல எப்பவுமே நீங்க வந்து ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும் மகிழன் கூட. அடுத்தது அந்த வீட்டுக்கு போயிட்டு குட்டி மகிழினி வரணும்.
ஆமா, இனி அடுத்தடுத்து அவங்களுக்கு வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே சந்தோஷமான இருக்கணும்.
அது எல்லாமே சக் சக்சஸா இருக்கணும்
அதுதான் நாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது.
வேண்டிக்கிறோம்.
ஸோ எல்லாத்தோட லைஃப்லயும் நல்லது நடக்கும். ஸோ அவங்களுக்கும் நல்லது நடக்கணும். நம்
இந்த வயசுல இவ்வளவு சின்ன வயசுல இந்த அளவுக்கு வந்து இவங்க சக்சஸ் பண்ணி உங்க லைஃப்ல வந்து சாதிச்சு வந்திருக்காங்க அப்படிங்கறது வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
விஷயம்தான்.
ரொம்ப சின்ன வயசு தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே. ரெண்டு பேரும் அவ்வளவு கஷ்டப்பட்டு நிறைய எதிர்ப்புகளை தாண்டி இவங்க வந்து குடும்ப சூழ்நிலைகளை தாண்டி இந்த அளவுக்கு அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. அந்த அளவுக்கு வீ வீடு கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பேரு இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஓடி இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்ப இருக்கிற மாதிரி எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். கடவுள் வந்து அவங்கள வந்து எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கணும். அது வந்து நாங்க வந்து வேண்டிக்கிறோம் கடவுள்கிட்ட. இருங்க, அடுத்தது காமிக்கிறேன்.
ஓகே,
அது ஒண்ணு மட்டும் தான் உங்ககிட்ட காமிச்சேன். உம் அடுத்தது வந்து உள்ள ஃபுல் டீட்டெயில்ஸ் புதுமனை புகுவிழா அழைப்புதல்னு போட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்போ எந்த டயத்துல இருந்து எப்போன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணி ஆறு மணிக்குள், அதாவது வீடு வீடோட பால் காய்ச்சு ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? தமிழுக்கு வந்து முப்பது ஆவணி முப்பதாம் தேதி போட்டிருக்காங்க. ராம் யோகாஸ் மகிழன் இல்லம் புதுமனை புகுவிழா காலை ஏழு மணி அளவில் எங்களது புதிய இல்லத்தில் நடைபெறுவதால் புதுமனை புகுவிழா. அதாவது பால் காய்ச்சி அந்த டயத்துல. அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு வந்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ண போறாங்க. மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து வாங்கன்னு சொல்லி கீழே வந்து போட்டிருக்காங்க. ஆஹ் எல்லாருமே வாங்க. அதாவது இன்வைட் பண்ணியிருக்காங்க அவங்க தான் போகணும், இன்வைட் பண்ணல அவங்க தான் போகணும்னு இல்லை. யார் வேணா வரலாம், யார் வேணா இருக்கலாம். அதுக்கு வந்து அங்க எதுக்குமே குறை கிடையாது.
யாருக்கெல்லாம் ராம்யோகம்
எப்பவுமே அங்க போனீங்கன்னா எதுக்குமே குறைய வைக்க மாட்டாங்க, நல்லா பாத்துக்குவாங்க.
குறையில்லை
ஆஹ் நாங்க போனா எங்களை அப்படிதான் பாத்துக்குவாங்க. அதனாலதான் நானும் சொல்றேன், எதுக்குமே குறைய இருக்காது. அவங்க நல்லா பாத்துக்குவாங்க, நல்லா பேசுவாங்க. இவங்க பேசுவாங்களா பேச மாட்டாங்க. எங்களை எங்களுக்கும் சேர்த்து சொல்ற ஒரு ஒருத்தர் பாக்குறீங்க அப்படின்னா இவங்க பேசுவாங்க பேச மாட்டாங்க யாருமே நினைக்காதீங்க. எல்லாருமே பேசுவோம். நீங்க வந்து எங்களை மதிச்சு வந்து பேசுறீங்க, நாங்க பேசாம இருக்க மாட்டோம். அதே மாதிரிதான் அவங்களும். அப்போ அந்த அன்னைக்கு அந்த அந்த ஃபங்க்ஷன் சூழ்நிலையில வந்து அவங்க வந்து பிஸியா இருப்பாங்க. வந்தவங்களை எல்லாத்தையும் பார்க்கணும். அவங்களும் டயர்டா இருப்பாங்க. எல்லா பக்கம் ஓடுறாங்க ஒடியாறாங்க. அவங்க ரெண்டு பேரு அப்பா அம்மா எல்லாருமே வயசானவங்க. அவங்கனால வந்து சில விஷயத்துல அவங்களால வந்து எல்லாம் பண்ண முடியாது. அவங்களும் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த சூழ்நிலையில வந்து அவங்க பே நிறைய பேரை பார்க்கணுங்கிற இடத்துலதான் இருப்பாங்க. அப்போ வந்து இவங்க வந்து நம்ம கிட்ட பேசல, இவங்க சீன் போடுறாங்க அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க.
அப்படின்னு நினைச்சிடாதீங்க.
நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சா நம்ம எவ்வளவு பிஸியா இருப்போம், டயர்டா இருப்போம். அதே மாதிரிதான் அவங்களும் இருப்பாங்க. நீங்க பாட்டுக்கு வாங்க, நீங்க ஜாலியா இருங்க. அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. போட்டோஸ் எடுக்க முடிஞ்சா எடுங்க, அவங்க வந்து வந்தா எடுங்க. ஏன்னா வந்து அவங்களும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு நாளுங்கிற ரெண்டு நாள் கூட இருங்க, ஜாலியா இருங்க, வாங்க.
யாரையும் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாரும் வரணும் தான் எதிர்பார்க்கறாங்க. வந்தீங்கன்னா போதும்னு எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரிதான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் மகிழன் பால் காய்ச்சிக்கு வீ பால் காய்ச்சிக்கு வாங்க, எல்லாரும் வாங்க.
வீடு புண்ணியாசனிக்கு எல்லாரும் வாங்க.
நம்ம சைட்ல வீடு புண்ணியாசனின்னு சொல்லுவோம், அவங்க வீடு பால் காய்ச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். சில பக்கம் வீடு கிரகப்பிரவேசம்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாருமே வாங்க, ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.